Rajendra Cholan இலங்கையை நோக்கி படையெடுத்தார். தனது தந்தையின் ஆட்சியில் இலங்கையின் வடபகுதி மட்டுமே கைப்பற்றப்பட்டிருந்தது. ஆனால் ராஜேந்திர சோழனோ இலங்கை தீவை முற்றிலுமாக கைப்பற்றுவதில் குறியாக இருந்தார். தனது பெரும் படைகளை திரட்டி அடர்ந்த காட்டுக்குள் மறைந்திருந்த சிங்கள மன்னன் ஐந்தாம் மகிந்தனை வீழ்த்தி இலங்கை முழுவதையும் வெற்றிகரமாக கைப்பற்றினார்.
வெடுக்குநாறி மலை, வெடிவிச்ச கல்லு, முத்தரையன் கட்டு போன்ற இடங்களில் அடர் காடுகளின் நடுவே இவர்கள் மேற்கொண்ட ஆய்வுகளில் முத்தரையன் கட்டிலே கிறிஸ்துவிற்கு பின் ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு ஒன்றும் அகழ்ந்து வெளிப்படுத்தப்பட்டது. அனைத்திற்கும் மகுடம் வைத்தாற்போல முத்தரையன் கட்டு காட்டில் கருங்கற்களாலான சூள அகழிகளைக் கொண்ட விசாலமான அரண்மனை ஒன்று.